நான் கூப்பிட்டுருக்கேன், அவர் வந்திருக்காரு. அதற்குள்ள மூணு ப்ரொடியூசர்ஸ் வந்து பாட்டு எழுதி, அவர்கிட்ட பாட்டு எழுதி வாங்கினீங்கன்னா எங்க இந்த சுச்சுவேஷனுக்கு எழுதி வாங்குங்கன்னு சொல்லி மூணு சுச்சுவேஷன் எங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. கவிஞர் வர்றாரு, முதல்ல இந்த பாட்டை எழுதுறாரு. முதல்ல இந்த டியூனை வாசிக்கிறேன். ஒரு கூந்தலிலே மேகம் வந்து பாலநாகமாங்கிற படத்துக்காக எழுதுறாரு. அடுத்து வந்து இன்னொரு பாடல் வந்து ராஜா ராணி சாக்கி வாழ்வில் என்ன பாக்கின்னு ஒரு பாட்டு எழுதுறாரு. கடைசியா எழுதின பாட்டு தான் அந்த சிட்டிங்கிலே கண்ணே கலைமானேங்கிற பாடல். அந்த கண்ணே கலைமானே பாடல் எழுதிட்டு வெளியில போயிட்டு கண்ணப்பன்ட்ட, உதவியாளர் கண்ணப்பன்ட்ட, ராஜா ரொம்ப கொடுத்து வச்சவன், இதுதான் நான் சினிமாவுக்கு எழுதுகிற கடைசி பாடல் என்று சொல்லிவிட்டு சென்றார் என்பது எனக்கு மறக்க முடியாத அனுபவம். அவர் எனக்கு அளித்த ஆசீர்வாதம், என்னுடைய பெயரை சொல்லி ராஜா மிகவும் அதிர்ஷ்டசாலி, ஏனென்றால் என்னுடைய கடைசி பாடல் இந்த பாடல் தான் சினிமாவில் என்று சொல்லிவிட்டு சென்ற மறக்க முடியாத பாடலில் இது முதலாவது பாடலாக வருவதால் அந்த நிகழ்வை உங்களுக்கு சொல்லலாம் என்று சொன்னார். அவனே கொடுத்தான் மனிதரில் இதை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ? பூமியில் இதை யாரும் உணர்வாரோ? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அமுத சொர்க்கத்தில், மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.